நம்ம பங்குகள்ல இந்த ஒரு கும்ப ஆரத்தி எடுக்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம், குருகுலமே வருக, இறை மக்களே வருக அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இதை நம்ம செய்யலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருச்சபை என்ன சொல்லுது, கடவுளோட கட்டளை என்ன சொல்லுதுன்னா செய்யக்கூடாது அப்படின்றதான் சொல்லுது. ஏன் செய்யக்கூடாது? முதல் கட்டளை என்ன? உன் கடவுளாண்டவர் நானே, என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு கிடையாது அப்படின்னு இறைவனுடைய முதல் கட்டளையில நம்ம பார்க்கிறோம். கத்தோலிக்க திருச்சபையினுடைய மறைக்கல்வியும் இதே ஒரு விஷயத்த சொல்லுது. அப்போ இந்த ஒரு ஆரத்தில நம்ம எடுக்கிறோம்னா குருக்களுக்கும் நம்ம இறை மக்களுக்கும் எடுக்கும்பொழுது என்ன அர்த்தமா மாறுதுன்னா, இது ஒரு ஃபார்ம் ஆஃப் வர்ஷிப். அதாவது இது ஒரு வழி- இது ஒரு விதமான வழிபாடு தான். வழிபாடு என்பது நம்ம இறைவனுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இறைவனுக்கு உரித்தானது மட்டும்தான் வழிபாடு. நம்ம புனிதர்களுக்கும் அன்னை மரியாளுக்கும் கொடுப்பது வணக்கம், உயர் வணக்கம் மட்டும்தானே தவிர அது வழிபாடு கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஆரத்தி எடுக்கிறது நம்ம சர்ச்சஸ்ல முக்கியமா நிறைய இப்ப நம்ம பாக்குறோம். ரீசெண்ட் டேஸ்ல நான் போயிருந்த ரெண்டு மூணு பங்குகள்லயே அதை பார்க்க முடிஞ்சுது. நம்ம பங்குகள்ல அது இருந்தது, அதை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அதை நிறுத்துங்க. கடவுளுடைய முதல் கட்டளைக்கு அது முற்றிலும் எதிரானது. அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா நம்ம பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை மனசுல வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா தயவு செஞ்சு இப்பவே நிறுத்துங்க.